தோழர்களே வணக்கம். இன்னைக்கு அரசியல், உலக அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. உலக ஏகாதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க வல்லூறு, உலக போலீஸ் ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறாரு? உலகத்தெல்லாம் நம்ம இன்னைக்கு உலக நாடுகளெல்லாம் அவருடைய காலடியில் கொண்டு வந்துடணும். அன்றைக்கு ஹிட்லர் செஞ்ச அதே ஒரு நிலைப்பாட்டை இன்னைக்கு ட்ரம்ப் எடுத்துக்கிட்டு இருக்கார். அதுக்கு ஒரு உதாரணம், வெனிசுலா அதிபரை அவங்க நாட்டுக்குள்ளே போய் கோழி குஞ்சை தூக்குற மாதிரி இரவாக தூக்கி கொண்டு போய் தான் நாட்டில் சிறைப்படுத்தி வச்சிருக்காரு. இதை ஒரு பொதுவுடைமை நாடுகள், கம்யூனிஸ்ட் நாடுகள் தான் இன்னைக்கு தட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறான் கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம். இன்னைக்கு அங்கங்கே ஆர்ப்பாட்டம், வெனிசுலா அதிபர் நீ எப்படி தூக்குனா, எந்த உலக சட்ட விதிகள்லாம் ஐக்கிய நாடு சபை விதிகள்லாம் மீறி நீ தூக்கியிருக்க ஒரு நாட்டுக்குள்ள போய் அந்த அதிபரை தூக்குனதுக்கு என்ன அது முறை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியா இது வரைக்கும் இந்த செயலுக்கு ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிக்கலை. என்ன இருக்குது நாட்டில்? எந்த நாட்டு அதிபரையும் எந்த நேரத்திலையும் எந்த வித முன்னறிவிப்பின்றி தூக்கிட்டு போயிடலாம். எவ்வளோ ஒரு கோலத்தனம். எல்லா நாடுகளும் வளர வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், எல்லா மக்களும் பொதுவான சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கக்கூடிய பொது உடைமை அரசியல் உலகம் ஃபுல்லாக இருந்துகிட்டு இருக்க சூழலில் இப்படி ஒரு அதிபர் ஒரு நாட்டுக்குள்ள, வெனிசுலா நாட்டுக்குள்ள போய் அந்த அதிபரை கோழி குஞ்சு தூக்குற மாதிரி தூக்கிட்டு போறாருன்னா எல்லா உலக நாடுகளும் நீ கண் புத்தி இருந்தால் நாளைக்கு அந்த நாட்டுக்கும் அதே நிலைமை தானே. சரி, அதோட போகுதா? உடனே கிரீன்லாந்தை நான் கைப்பற்றுவேன், அமெரிக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய, அமெரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய கிரீன்லாந்தை நான் உடனே கைப்பற்றுவேன். கிரீன்லாந்து டென்மார்க்குடைய ஆட்சி அதிகாரத்தில் கட்டுப்பட்டு இயங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பணக்கார நாடுகள்னு ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க, G7 நாடுகள். அதே மாதிரி பணக்கார நாடுகள்லாம் சேர்ந்து நேட்டோ நாடுகள்னு ஒன்று உருவாக்கி வச்சுருந்தான். ஐரோப்பிய நாடுகள், அதில் பணக்கார நாடுகள்லாம் இருப்பான். இப்போ கிரீன்லாந்தை நான் கைப்பற்றுவேன்னு சொன்ன உடனே அந்த நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நேட்டோ நாடுகள், பணக்கார நாடுகள்லாம் இப்போ அமெரிக்கா விட்டு நாங்கள் விலகிடுவோம். ஒரு முதலாளி சக்திகளுக்கு இடையிலே ஒரு முதலாளி போட்டி நடக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ இன்றைக்கி உருவாகிருக்கு. நான் கிரீன்லாந்தை கைப்பற்றிடுவேன், கிரீன்லாந்தில் வளம் இருக்குது, அப்போ எங்கெங்கெல்லாம் வளம் இருக்கோ அந்த வளத்தை பூரா நான் கைப்பற்றிடுவேன்னா நாட்டில் என்ன இருக்குது? இதே நிலைமை நாளைக்கு இந்தியாவுக்கும் வரும்ல. அப்போ நம்ம இந்தியா இறையாண்மை மிக்க நாடு, சமதர்ம நாடு, சோசியலிச கோட்பாட்டை நோக்கி செல்லக்கூடிய நாடு. நம்ம ஒரு வலுத்த கண்டனத்தை நம்ம உருவாக்கியிருக்கணும், உருவாக்கலை. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி நான் கிரீன்லாந்தை தூக்குவேன், அடுத்தப்புறம் ஈரானை தூக்குவேன். ஈரானை சுற்றியாச்சு அமெரிக்க படையை வச்சு.
இதே நிலைப்பாடை தான் அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி செய்யலாம்? அன்னைக்கு சதாம் ஹுசேன் ஈராக்கில் அணு ஆயுதம் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி அவரை கோழி குஞ்சு தூக்குற மாதிரி அங்கேயே சுட்டு கொன்று அவரை பிடிச்சிட்டு போயாச்சு. அதே மாதிரி ஏழைகளுக்காக பாடுபட்ட லிபிய அதிபர் கடாபியை மாதிரி ஒரு அந்த நாட்டு மக்களுக்கு செஞ்ச தலைவன் ஒருத்தர் இருக்க முடியாது. ஆனால் அமெரிக்காவை எதிர்த்தார். அமெரிக்காவுக்கு எண்ணெய் வளங்களை கொடுக்கல. அந்த காரணத்துக்காக அவரையும் பிடிச்சி சுட்டு தள்ளி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய கியூபா, அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கியூபா ஒரு சோசியலிச நாடு, கம்யூனிஸ்ட் நாடு. அவங்ககிட்டையும் 60 ஆண்டுகளுக்கு மேலாக பொருளாதார தடை, உணவே கொடுக்கறது கிடையாது. எந்த வித உணவுப் பொருளும் அங்கே போகக்கூடாது, இப்படி ஒரு தடை. இன்னைக்கு கியூபா தான் உலக நாடுகளில் இந்த கொரோனா வந்த காலகட்டங்களில் அவங்க நாட்டு மருத்துவர்களை, உலக நாட்டிலே பெரிய புகழ்பெற்ற மருத்துவர்கள் கியூபாவில் தான் இருக்கான். அந்த மருத்துவர்கள்லாம் அந்த கொரோனா காலகட்டங்களில் சைனாவுக்கும் அங்கே இத்தாலிக்கும் போய் அளப்பெரிய பணியாற்றி அந்த கொரோனா நோயிலிருந்து மக்களை காப்பாற்றி அதுக்குரிய மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்தது அவங்க தான். அப்பேற்பட்ட நாட்டுக்கு இன்றைக்கி பொருளாதார தடை வீச்சு அரிசி கூட போகக்கூடாது இப்படின்னு ஒரு வம்பு சோழியை பண்ணிகிட்டு இருக்கிறது அமெரிக்கா. இப்போ தான் சைனா வந்து அன்றைக்கி பல டன் அரிசிகளை அந்த கியூபா நாட்டுக்கு அந்த தடைகளை மீறி கொடுத்துருக்கான். ஒரு நாட்டு மக்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அமெரிக்காக்காரனாக இருக்கான் ஐயா. ஒரு நாட்டு மக்கள் பசியில் கடந்து சாகணும், அவனுக்கு உணவு கூட கொடுக்கக்கூடாதுன்னா அங்கே அரசியல் தர்மம் என்னென்ன இருக்குது, அரசியல் நிலைப்பாடு என்ன இருக்குது, அரசியல் நியாயம் என்ன இருக்குது, அது அவங்க நடத்துகிற அரசியல் முதலாளித்துவ ஜனநாயக அரசியலில் என்ன இருக்குங்கிறத ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைப்பாட்டை நம்ம இன்றைக்கி உற்று நோக்க வேண்டிய காலத்தில் இருக்குது. அப்போ கிரீன்லாந்தை பிடிச்சிடணும், ஈரானை பிடிச்சிடணும், அங்கே உக்ரைனுக்கு படையை அனுப்பி ரஷ்யாக்கிட்ட வம்புழுக்கணும். இப்படி ஒவ்வொரு நிலைப்பாடுகளை உலக மக்களுக்கு எதிராகவும் உலக நாடுகளுக்கு எதிராகவும் செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு அமெரிக்காவினுடைய செயல்பாடாக, ஏதேச்சதிகார சர்வாதிகார செயல்பாடாக இன்னைக்கு முதலாளித்துவ செயல்பாடாக நடந்து கொண்டு இருக்கிறது. இதை உலக நாடுகள்லாம் ஒரு போர்க்குடி தூக்கணும். அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டங்கள் உலக மக்கள் மத்தியில் பொங்கி எழுந்தாதான், எழுச்சி எழுந்தாதான் அந்த ஏகாதிபத்தியம் சர்வாதிகாரம் இன்னைக்கு வேறொன்று மேலோங்கி வந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு காரணம் ஹிட்லர் போட்ட விதை. ஹிட்லர் அன்னைக்கு ஜெர்மனியிலிருந்து கிளம்பி ஐரோப்பியாவில் ரஷ்யா வரைக்கும் பிடிச்சிடணும், அங்குள்ள நாடுகளை பூரா பிடிச்சிடணும் பொங்கி வந்தனுடைய வெளிப்பாடு தான் அவனுடைய ஆதிக்க முடிவுக்கு வந்தது ரஷ்யாவின் மூலமாக. அதே ஆதிக்க நிலைப்பாட்டை இன்னைக்கு ட்ரம்ப் எடுத்திருக்காரு. உலக நாடுகள்லாம் மிரட்டி அடக்கி தன்னுடைய காலடியில் வைத்து மிதித்து உலக வளங்களையெல்லாம் அமெரிக்கா பக்கம் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து அந்த வெறி, பொருளாதார வெறி வர்றதுனால தான் இந்த உணர்வு நிலைப்பாடுகள்லாம் இன்றைக்கி மேலே வாங்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா மக்கள். அமெரிக்கா மக்கள் இப்போ அவங்களுக்கு எதிர்பார்க்காங்க, அது ஒரு பக்கம்.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் ட்ரம்புக்கு எதிரான ஒரு வெளிப்பாட்டை அங்கே செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம செலுத்த மாட்டோமே. இந்தியாவுடைய கண்டன குரல்கள், உலகத்தினுடைய ஜனநாயக நாட்டினுடைய குரல்கள் தெரியணும், போராட்டம் வலுப்பெறணும். இந்தியா மீது 500% வரிங்க, இந்தியா மீது 500% வரி வச்சாச்சு. முதல்ல 50, 100, இப்போ 500%. 500%னா 5000 ரூபாய்க்கு ஒரு பொருள் போகுதுன்னா அந்த 5000 ரூபாய் பொருளுக்கு 25,000 வரி கட்டணும். 25,000 வரி கட்டினா தான் அவனுக்கு பொருள் அங்கே போய் சேரும். எந்த துறை பொருளாதாரத்தில் நிற்க முடியும்? நம்ம எந்த பொருளாதாரத்தை நம்ம முன்னோக்க முடியும்? இதற்கு இடதுசாரிகள்லாம் இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க தான் நிற்காங்க, முதல் குரல் கொடுக்காங்க. எத்தனை கட்சி இருக்குது இந்தியாவில்? அங்கீகரிக்கப்பட்ட, அங்கீகரிக்கப்படாத, பதிவுப்பட்ட கட்சிகள்லாம் எத்தனை இருக்குது? இவங்க இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கலன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் என்ன ஆகும்? இவங்களுக்கு அரசியலில் பேரம் தான் முக்கியம். எனக்கு 300 கோடி தந்துரு, எனக்கு இத்தனை தொகுதி தந்துரு, எனக்கு இவ்வளோ போட்டுரு, என் வயிறு நிறைஞ்சிருது, என் குடும்பத்தை நான் மேலோக்கிக்கிறேன், இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்காங்களே தவிர நாட்டிற்கு ஒரு 500% வரி போட்டிருக்கான் அமெரிக்காரர். அப்போ நாட்டுக்கு வரி போடும்போது நமக்கு அதில் வரி இருக்குது. நம்முடைய பொருளாதாரம் என்னாச்சுன்னா நம்முடைய வாழ்வாதாரமும் போச்சு. இதெல்லாம் நினைவில் இருத்தக்கூடிய சூழலை உருவாக்கணும். உலக அரசியலை படிக்கணும். இந்தியா, சைனா, ரஷ்யா, இந்தோனேசியா, மேற்கத்திய நாடுகள் எல்லா அரசியலையும் படிங்க. குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது, கிணற்று தவளை போன்ற ஒரு அரசியலை நாம் எடுத்துக்கொள்கின்ற நிலைப்பாட்டால் தான் இன்றைக்கி நம்மளால் உலக பொருளாதாரத்தை உற்று நோக்க முடியவில்லை. நம்முடைய அரசியலை நம்ம தீர்மானிக்க முடியவில்லை. இன்றைக்கெல்லாம் வாக்குப்பதிவு எந்திரத்தில் சின்னங்கள் தான் மேலோங்கி இருக்கு. வாக்குப்பதிவு எந்திரத்தில் சின்னங்களுக்கு தான் ஓட்டு போடுறோம். எந்த சின்னம், இலையா, சூரியனா, கையா, தாமரையா, இப்படி தான் யோசிக்கும். அந்த சின்னங்களுடைய வெளிப்பாடை வெளியே எடுக்கணும். அந்த பெயருக்கும் அந்த பெயர் உள்ள முகத்துக்கு தான் அப்போ தான் நேர்மை வெளியே வருங்க. வாக்காளர் மிஷினில் பெயர் இருக்கணும், பெயருக்குரிய உருவம் இருக்கணும். அந்த உருவத்துக்கு தான் அவர் நேர்மையாளரா? இந்த நிலைப்பாடையும் இந்திய தேர்தல் கமிஷன், இந்திய தலைமை பீடம் எடுக்கணும். சின்னங்கள் மத்தியில் வச்சு அந்த சின்னங்களுக்கு பேரத்தை பேசி அரசியல் நிலைப்பாட்டை உருவாக்குறதுனால தான் இன்னைக்கு அரசியல் பேரமாகவும் வியாபாரமாகவும் மாறிட்டு எவ்வளோ அசிங்கமான ஒரு சூழல் நடந்துக்கிட்டு தெரியுமா இந்திய அரசியல். அதனால தான் உலக நாடுகளும் உலக அரசியல் பார்வையாளர்களும் நம்மை இழிநிலைக்கு பார்த்து கொண்டு செல்கிறார்கள், இழிநிலைக்கு உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக நம்ம இன்னும் உருவாக முடியல. வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள், பொருளாதார மேதைகள், தொழிலதிபர்கள்லாம் அப்படி சொல்கிறான். நான் சில இடங்களில் அதிபர்களை பார்க்கும்போது, சில காதுக்கு செய்தி வருகின்ற போது, நம் பல நாடுகளை நாம் சார்ந்து வாழ்வதற்கு, அவங்கள மாதிரி வாழ்வதற்கு 200 ஆண்டுகள் இருந்தாலும் போதாதுங்க. 200 ஆண்டு காலம் கூட இன்னும் நமக்கு ஆகாது. அவங்க ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு. அமெரிக்கா மாதிரியோ, சைனா மாதிரியோ, ரஷ்யா மாதிரியோ, பக்கத்தில் இருக்க இந்தோனேசியாங்க அவன் மாதிரி ஆவதற்கு கூட நமக்கு 200 ஆண்டுகள் ஆகும். அப்படி ஒரு நிலைப்பாட்டை தான் அரசியலில் உருவாக்கி வச்சுருக்கோம் இன்றைக்கும். இந்த நிலைப்பாட்டெல்லாம் மாற்றணும்.
நிலைப்பாடெல்லாம் மாற்றணும்னா ஏதிச்சதிகார சக்திகள் ஒழியணும், சோசியலிச சமுதாய சிந்தனை இருக்கணும், தேர்தலுடைய விதிப்பாடுகள்லாம் மாறணும். இந்த கட்சி சின்ன அடிப்படையில் ஓட்டு போடுறது, பேரம் பேசுகிற கட்சிகள், இந்த மாதிரி முறைகள்லாம், சமய கோட்பாடுகள், ஜாதி சமயம், இந்த ரெண்டையும் வச்சு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நேர்மை, நல்ல ஒரு வேட்பாளர், அவருடைய பெயர் இருந்தால் போதும் வாக்கு எந்திரத்தில். அவருக்குரிய பெயர், அவருடைய முகம், அந்த முகத்துக்கு தாங்க வாக்கு. இந்த ஆள் நல்ல மனுஷனா, இந்த ஆள் வந்து செய்வாரா நமக்கு, நம்முடைய துட்டை, நம்முடைய காசை, மக்களுடைய வரி பணத்தை களவாட செய்ய மாட்டாரா, நேர்மையாக மக்களிடத்திலே செலுத்துவாரா? இதாங்க அரசியல், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த அரசியலை செய்யுங்க. நாட்டையும் தேசத்தையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம் இந்திய பிரஜைக்கு இருக்கிறது, தமிழ் மக்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த இனிய நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். வளமான தமிழகம், வளமான நாடு உருவாக வேண்டும் என்றால் நேர்மையான வாக்காளர்களை தேர்ந்தெடுங்கள். அப்பொழுதுதான் உலக அரசியலாக இருந்தாலும் சரி, தமிழக அரசியலாக இருந்தாலும் சரி, இந்திய அரசியலாக இருந்தாலும் சரி, நேர்மையான ஒரு பாதை சென்றடையும், வளர்ச்சியடைந்த நாடாக மாறும், வல்லரசாக மாறும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி அரசியல் பிழை குழுமத்திற்காக நன்றி.